எம்.ஆர். ராதா ஐயா சொன்ன மாதிரி தான் நன்றி கெட்ட உலகம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு டான்சர் யூனியன் பார்த்தீங்கன்னா அத்தனை பேருக்கு டான்சருக்கு வேலை கொடுத்து, ஒரு துணை நடிகர் யூனியனுக்கு அவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்து, நடிகர் சங்க டிராமா ஆர்டிஸ்டுக்கு அவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்து, அத்தனை பேருக்கு அத்தனை யூனியன்லேயும் வாழ வச்சவர் மட்டும் இல்லாம பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய உங்களுக்கே தெரியும், பல பெரிய நடிகர்களுக்கு இது பண்ணிருக்காங்க. ஆனா விஜய் சார்லாம் வந்திருக்காங்க. விஜய் சார்லாம் வந்து ரொம்ப மன மகிழ்ச்சி, ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா அந்த நேரத்துல அவர் வெளிநாட்டுல எங்கேயோ இருந்தாரு. ஆனா இருந்தாலும் விஜய் சார் வந்தார். விஜய் சாருக்கு இருக்கிற அக்கறை நிறைய பேருக்கு இல்ல. நிறைய நடிகர்கள் வரல, அது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். சாதாரண சின்ன சின்ன நடிகர்கள் வந்த மாதிரி கூட பெரிய நடிகர்கள் நிறைய பேர் வர முடியல. வணக்கம். இப்ப எங்க இருக்கிறேன்னா கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் உள்ள கேப்டனோட நினைவிடத்துல வந்திருக்கிறேன். கேப்டன் சாருக்கும் எனக்கு என்ன பழக்கம்னா, சின்ன வயசுல இருந்து, அதாவது நான் ஷூட்டிங் பார்த்த முதல் ஹீரோ கேப்டன் தான். நாகர்கோயில்ல வந்து சிறையில் பூத்த சின்ன மலர், மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், சந்தோஷ கனவுகள், நிறைய படங்கள் வந்து நாகர்கோயில்ல ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நான் கேப்டன்ட்டு அப்பவுமே சின்ன வயசுலேயே போட்டோ எடுத்திருக்கிறேன். அப்பவுமே சொன்னேன், நான் மெட்ராஸ்ல வந்து எப்படியும் நான் நடிகர் ஆயிடுவேன் சார் அப்படின்னு. சிரிச்சுக்கிட்டேன், வாழ்த்துக்கள் தம்பி அப்படின்னாப்புல. அதுக்கு பிறகு நான் சென்னைக்கு வந்து கஷ்டப்பட்டு போராடி தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினரானப்போ எங்க தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர்ல தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக இருந்தார். எல்லா கமல் சார்ல இருந்து ரஜினி சார் எல்லா நடிகர்களையும் அசம்பிளி பண்ணி ஒரு ஸ்டார் நைட் நடத்தி மலேசியா சிங்கப்பூர்ல சிறப்பா நடத்தி நடிகர் சங்கத்தை கடன் இல்லாத நடிகர் சங்கமா ஆக்கி பத்திரத்தை கையில கொடுத்தாரு. நான் வந்து விஜயகாந்த் சாரோட டைரக்ஷன்ல நடிச்சிருக்கேன் விருதகிரின்னு ஒரு படத்துல. ஆனா அந்த படத்துல என்னோட துரதிருஷ்டம் அந்த காட்சி வரல. ரொம்ப அவர் இயக்குனரா பண்ணதே ஒரே படம் விருதகிரி, அதுல வர முடியல. மற்றபடி உளவுத்துறை, தர்மா, கள்ளழகர், பெரியண்ணா, வாஞ்சிநாதன், சிம்மாசனம், வல்லரசு, மரியாதை, இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் படத்துல அவர் கூட ஃப்ரேம்ல நின்றுருக்கிறேன். பிட்டு டயலாக் எல்லாம் பேசியிருக்கிறேன். அவர் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். நான் இன்னைக்கு ஒரு 115 சீரியல் நடிச்சிருக்கிறேன்னா, ஒரு 50 படங்கள்ல நடிச்சிருக்கிறேன்னா, அதுக்கு வந்து அவரை பார்த்து தான் நடிகரானுங்கிற ஒரு ஆசை எனக்கு வந்தது. எதுக்காக நான் இந்த பதிவு பதிவிடுறேன்னா, என்ன மாதிரி சினிமால இருக்கிற பல பேர் வந்து புரட்சி கலைஞர் கேப்டனை பார்த்து உள்ள வந்தவங்க தான். எங்களை பொறுத்தவரைக்கும் நான் வந்து கேப்டன் ரசிகனோ அவரோட தொண்டரோ கிடையாது. அவர் மேல அவருன்னா எங்களுக்கு உயிர். எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா எப்படியோ அதே மாதிரி கேப்டன். இந்த இந்த ஒரு அமைப்பு வந்து வேற எந்த நடிகருக்குமே அந்த தோணாது. நான் கோயம்பேடு வரும்போதெல்லாம் வந்து தொட்டு கும்பிட்டுட்டு தான் போவேன். அந்த மாதிரி ஒரு மகத்தான தலைவன், நல்ல நடிகர், நல்ல மனிதர். நிறைய சொல்லியிருக்காங்க அவர் நல்ல மனிதர், நல்ல மனிதர் மட்டும் இல்ல, நல்ல நடிகரும் கூட. ஏன்னா அம்மன் கோயில் கிழக்காலே, வைதேகி காத்திருந்தால், சத்திரியன், எத்தனையோ படத்துல அற்புதமான நடிப்பை அவர் வெளியிட்டிருக்காரு. பெரிய பெரிய விருதுகள் வாங்கலைன்னா கூட மக்கள் இதயத்துல அவர் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. ஒரு உன்னத தலைவன். தமிழ்நாடு இருக்கிற வரைக்கும் கேப்டனோட புகழ் என்னைக்குமே ஓங்கும்.
உங்க பேரு?
என் பேர் வந்து லொள்ளு சபா பழனியப்பன்.
ஓகே. இப்போ கேப்டனை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ம்
நீங்க அவரோட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ம்
ஷூட்டிங் ஸ்பாட்ல சக மனிதரோட சக நடிகனோட எப்படி பழகுவாரு?
அவர் வந்து துணை நடிகர், light man, production manager, costumer இப்படின்னு பாகுபாடெல்லாம் கிடையாது. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாரு. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லுங்கி கட்டிட்டு தான் வருவாப்புல. நான் பார்த்த பல ஷூட்டிங்ல வந்து லுங்கி கட்டிட்டு வருவாரு. ஒரு நடிகருங்கிற பந்தா இருக்காது. கேரவன்ல நான் அவர் பார்த்ததை விட ஸ்டூல்ல உட்காந்துருப்பாரு. ஸ்டூல்ல உட்காந்து, சேர்ல உட்காந்து சாஞ்சி சோபா கிபா அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துட்டு சக நடிகர்கள் இப்ப இருக்கிற மாதிரி கேரவன்ல எல்லாரும் ஒளிஞ்சிக்கிற மாதிரி எல்லாம் அப்ப கிடையாது. எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. அவர் வந்து பேசி அரட்டை அடிச்சு ஜாலியா. அது மட்டும் இல்லாம நைட் ஷூட்டிங்னா கொஞ்சம் கூட அசராத ஒரு நடிகர் யாருன்னா அது கேப்டன் தான். விடிய விடிய ஷூட்டிங் போவோம். விடிய விடிய நடிச்சுட்டு ஓகேன்னு சொல்லி காலைல போவாரு. எங்க போறோம் பார்த்தா மறுநாளைக்கு இன்னொரு ஷூட்டிங் இருக்கும். அந்த மாதிரி பரபரப்பா. அதனாலதான் அவர் வந்து வருஷத்துக்கு 18 படம் 15 படம் எல்லாம் அவரால் நடிக்க முடிஞ்சது. இனிமேல் உள்ள நடிகரால வருஷத்துக்கு 4 படம் கூட நடிக்க முடியாது. ஒரு ஹீரோ, அதாவது பெரிய ஆக்ஷன் ஹீரோவால பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேப்டனுக்கு ராயல் சல்யூட்.
அதாவது அவர் பண்ண உணவு தான் அதிகமா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணியிருக்காரு, சாப்பாடு போட்டிருக்காரு.
ம்
ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட அவர் சாப்பிடுறதா எல்லாரும் சாப்பிடணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
இது இல்லாம உங்களுக்கு தெரிஞ்சு வேற ஏதாவது தர்மங்கள் இல்ல ஏதாவது உதவிகள் பண்ணியிருக்காங்க?
அதாவது வாஞ்சிநாதன் பட ஷூட்டிங், வாஞ்சிநாதன் பட ஷூட்டிங் டைம் வந்து பிர்லா பிளான்டோரியத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப வந்து என்னன்னா திடீர்னு ஒரு ஆபீசர் வந்து திடீர்னு உள்ள வந்தாங்க. சாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆபீசர் வந்தாங்க. படப்பிடிப்பு தலைமை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன யார் பார்க்க வந்தாங்க என்னன்னு. திடீர்னு அவர் வந்து விஜயகாந்த் சார் காலை தொட்டு கும்பிட்டு, இது நிறைய பேருக்கு தெரியுமோன்னு தெரியாது, அதனால சொல்றேன், நான் பக்கத்துல இருந்திருக்கேன். அப்ப வந்து ஒரு ஆபீசர் சொன்னது, நான் வந்து காலேஜ் படிச்சது, என்னோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டினது, என்னோட காலேஜ் ஃபீஸ் கட்டினது எல்லாமே கேப்டன் தான் அப்படின்னு சொல்லி, நான் இன்னைக்கு ஒரு ஆபீசரா இருக்கேன்னா அதுக்கு காரணம் கேப்டன் தான் அப்படின்னு சொன்னப்ப அந்த ஸ்பாட்ல இருந்து பார்த்திருக்கேன். அதனால ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன். அது மட்டும் இல்லாம தர்மான்னு ஒரு படம் ஷூட்டிங் வந்து சாலிகிராமத்துல தான் அவரு கேப்டன் இருக்கிற ஏரியாவில தான் ஃபைட் சீன் எடுத்தாங்க. அப்ப ஃபைட் சீன் எடுக்கும்போது என்னன்னா, அப்போ தன்னோட உதவியாளர் ஒருத்தர் மேல வானத்தை பார்த்துட்டு என்ன மேகம் டிம்மா இருக்கு, மழை பெய்யுது, இளவெடுத்த மழை பெஞ்சு ஷூட்டிங்கை கெடுத்துரும் போல இருக்கு அப்படின்னு சொன்னப்ப, அப்ப கேப்டன் சொன்னப்பல, டேய் நம்ம கம்பெனி நஷ்டப்படும்னு பார்த்தா மக்கள் மழை இல்லாம காஞ்சி போயிருவாங்கடா, நம்ம நஷ்டமானாலும் பரவாயில்லடா மழை பெய்யட்டும் அப்படின்னாரு இந்த மகான். அதெல்லாம் நான் பார்க்கும்போது அவர் மேல உள்ள மரியாதை அதிகமா போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லா நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் வந்து போட்டி குழம்பானாலும் சரி, குடல் கறியா இருந்தாலும் சரி, வாளி எடுத்துட்டு கொண்டு போய் வேட்டியெல்லாம் மடிச்சு கட்டி எல்லாருக்கும் சம்பந்தமே இல்லாம ஒரு 10 பேருக்கு வந்து அவர் கொடுத்துட்டு இருப்பாரு. அந்த சாப்பாட்டுல வளர்ந்தவங்க தான் நாங்க. இன்னைக்கு நாங்க சீரியலோ ஏதோ படமோ 1-2 நடிக்கிறோம்னா அவர் சாப்பாடு சாப்பிட்டு வளர்ந்தங்கிற ஒரு நன்றி விசுவாசம் எங்களுக்கு எப்பவுமே இருக்கும்.
கேப்டன் அவர் நம்ம விட்டு பிரிஞ்சுட்டாரு. எந்த அளவுக்கு நீங்க வந்து அதை மனசுல தைரியத்தை வர வச்சுக்கணும்.
இல்ல, அது அவர் இறந்துட்டார் அப்படிங்கிறத விட இப்ப எங்க எல்லாரோட ஒவ்வொரு தொண்டர்களும் ஒவ்வொரு ரசிகர்களும் ஒவ்வொரு அவரை நேசிக்கிற ஒவ்வொருத்தரோட இதயத்துல அவர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தான் நினைக்கிறோம். அவருக்கு மறைவே கிடையாது. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் இருப்பவர் யார், மாபெரும் வீரர், மானம் காத்தோர், சரித்திரம் தன்னிலே நிற்கின்றார்னு சொன்ன மாதிரி அவர் எல்லாரும் தமிழகம் உள்ள வரைக்கும், தமிழ் இருக்கிற வரைக்கும். அது மட்டும் இல்லாம அவரோட சமாதியை பார்க்கும்போது என்ன ஒரு பெருமையா இருக்குன்னா, மற்ற தலைவர்களுக்கெல்லாம் சமாதி வந்து யாரோ சம்பந்தமே இல்லாத இடத்துல இருக்கும். ஆனா அவரோட சமாதி மட்டும்தான் தான் உழைச்சி சம்பாதிச்ச அந்த இடத்துல அவர் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இதை விட ஒரு நேர்மையான மனுஷனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? அவர் வாழ்ந்ததுக்கு இதுவே ஒரு எவ்வளவு பெரிய சாட்சி. அவர் நினைச்சா வேற எங்கேயோ நினைவிடமோ மண்டபம் இல்லாம இங்க வச்சு அவரோட கோயம்பேடு அலுவலகத்துல மண்டபத்துல அவர் ஆசாசியா வாங்கின மண்டபத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது சென்னைக்கு தமிழகத்துல இருந்து எங்க வந்தாலும் சரி, சென்னைக்கு வந்தா எப்படி மெரினா பீச்சுக்கு போய் பார்ப்பாங்களோ அதே மாதிரி இப்ப வந்து எல்லாரும் கோயம்பேடு இந்த கேப்டன் சமாதிக்கு வந்து பாக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய பெருமை. இதெல்லாம் எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, இது பார்க்க வர்ற மக்கள் கூட்டம் அதிகமாகுமே தவிர குறையாது. எப்படி முதல் நாள் ரெண்டாவது நாள் இருந்துச்சோ அந்த அளவு கூட்டம் இப்பவும் வந்துகிட்டே தான் இருக்குது.
அதாவது இறப்புல மட்டும் ஒரு 15 லட்சம் பேர் போனதா தகவல்.
ஆமா
அந்த இறப்புக்கு அப்புறம் முதல் நாள் சமாதிக்கு வந்தவங்க 1.5 லட்சம் பேர்.
ஆமா ஆமா.
அந்த 1.5 லட்சம் பேர்ல இருந்து சற்று குறைந்திருக்கே தவிர மற்றபடி குறையாம இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க.
அதாவது இதுல ஒரு பெரிய பிளஸ், ஒரு பெரிய வேடிக்கையான விஷயம் என்னன்னா, கேப்டன் படம் நடிச்சு 10 வருஷத்துக்கு மேலாச்சு. அவர்
16 வருஷம் ஆச்சு. 16 வருஷம்
16 வருஷம், ரொம்ப 10 வருடங்களுக்கு முன்னாடி அது வரைக்கும்
16 வருஷம் ஆச்சு நடிச்சு, வெளியே மூஞ்சியை காட்டி 8 வருஷம் ஆச்சு, முகத்தை காட்டி 8 வருஷம் ஆச்சு.
முகத்தை கட்டி 8 வருஷம் ஆச்சு. எதிர்கட்சி தலைவராகவோ இல்லை எதுவும் இல்லை. ஆனாலும் அவருக்காக வந்து தமிழ்நாட்டுல இருந்து இல்ல, ஃபாரின்ல இருந்தெல்லாம் விசாலாம் எடுத்துட்டு இங்க வந்து அன்னைக்கு கேப்டனோட மறைவுக்கு அன்னைக்கு வந்தது நான் பார்த்திருக்கேன். நிறைய நான் அன்னைக்கெல்லாம் இங்கதான் நின்னோம். உண்மையிலே வந்து அது ஒரு மிகப்பெரிய சாதனை. அது ஒரு வரலாற்றுல எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் அவருக்கு தான் அதிகமான கூட்டம் கூடியிருக்குங்கிறது நான் சொல்லி இல்லை, எல்லாருக்குமே தெரியும், மக்களுக்கே தெரியும்.
அதாவது இன்னைக்கு ஒரு அரசியல்ல ஒரு ஆளுமையில ஒரு சிஎம் இருந்தது கிடையாது, என்ன ஒரு பதவியில் அமைச்சர் பதவியில் இருந்தது கிடையாது.
ம் ம்
பட் இருந்தாலும் அவரை ஆதரிச்சு 16 வருஷம் முகத்தை காட்டாம, சினிமாவில் நடிக்காம, ஒரு நடிகரா இருந்தாலும் கூட 16 வருஷம் முகத்தை காட்டாம, 8 வருஷமா மக்கள்கிட்ட முகமே காட்டாம, சினிமாவில் 16 வருஷம் காட்டல, மக்கள்கிட்ட 8 வருஷம் முகத்தை காட்டாம இருந்த ஒரு மனிதருக்கு இந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னா, இவர் கடைசியில இறக்கும் தருவாயில் இருக்கிற வரைக்கும் முகத்தை காட்டியிருந்தா இன்னைக்கு அவரோட நிலைமை என்ன?
ம் ம் ஆமா, அது ரெண்டாவது அவர் வந்து ஆக்டிவேஷனா இருந்த ஒரு மனிதர் தான். அதாவது நாங்க பார்க்கும்போது ஒவ்வொரு படத்துக்கும் ஃபைட்டுக்கு வந்து 10 நாள் 15 நாள் ரோப் சீன்ல எல்லாம் ரோப் கட்டி எல்லாம் ஃபைட் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆக்டிவேஷனா 10-15 நாள் ஒரு ஃபைட் போடுற, ஒரு நாள் ஃபைட் சீன்ல நடிச்சாலே உடம்பெல்லாம் 3 நாளைக்கு எந்திரிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு படத்துலையும் அவர் நடிச்ச படம் ஒரு நாளைக்கு 80 நாள் ஷூட் பண்ணாங்கன்னா அதுல 20 நாள் கிட்ட படம், 20 நாள் 25 நாள் ஃபைட்டு தான். அப்ப வந்து வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு 3 ஜென்மம் 4 ஜென்மம் உழைக்கிற உழைப்பை அவர் உழைச்சிருக்காரு. அதனால அவர் கடைசி நேரம் உடம்பு சரியில்லாத நேரம் அதெல்லாம் வருத்தமான விஷயம் தான். ஆனாலும் அது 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 சொன்னாலே எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. அது கடைசி அவருக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாது. இன்னும் ஒரு 10-20 வருஷம் வாழ வேண்டியவர் இறைவன் இது பண்ணிட்டார். அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஒரு சிங்கம் மாதிரி கரிச்சிட்டு, அதாவது இன்னைக்கு சண்டை காட்சிகள் அப்படின்னா விஜயகாந்த் சார் மாதிரி யாரும் ஃபைட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வந்து இன்னைக்கும் திரையுலகத்துல இருக்கு.
ம் ம் ம்
விஜயகாந்த் சார் மாதிரி யாருமே சவுத்தை பார்த்தா சோத்து மேலே ஏறிடுவாரு, எதை பார்த்தாலும் அது மேலே ஏறி சுழந்து சுழந்து அடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபைட்ல திறமை வாய்ந்தவர்.
ம் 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 ம்
அப்படி பார்த்த ஒரு மனிதரை நொந்து நூலாகி ஒரு மாதிரி ஒரு இருக்கையில கை கால் அசைவு இல்லாம பாக்குறப்போ உண்மை ரொம்ப வருத்தப்பட்டோம்.
ம். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம எல்லாருமே வருத்தப்பட்டோம்.
ம் ம்
பட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வருத்தம் வந்து எப்படின்னு கேட்டா, அந்த இறப்பு கூட அந்த அரசியல்ல எப்படி ஆதரிக்காம விட்டாங்களோ அதே மாதிரி இறப்புலையும் அந்த அளவுக்கு இருக்காது நம்ம நினைக்கும் பொழுது இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் மூக்கில் விரல வைக்கிற அளவுக்கு இந்த ஒரு அவருடைய இறப்பு வந்து ஒரு வரலாறை படைச்சிருக்கு.
ம் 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 ம்
இது தொடரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
ம்.
நீங்க உங்க சார்பா என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, திரையுலகத்துல இருக்கிற பெரிய நடிகர்கள் வந்து நம்ம சண்முக பாண்டியனை வந்து ஒரு நல்ல, அவங்க இப்ப லாரன்ஸ் சார் எல்லாம் சொல்லியிருக்காரு, அவங்க எங்க படத்தில் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம், அவர் படத்தில் நான் நடிக்க தயார் அப்படிங்கிற மாதிரி. பெரிய நடிகர்கள் இதுவும் பெரிய நடிகர்கள் வந்து சண்முக பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணணும், அன்பு தம்பி சண்முக பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நம்ம அந்த தொண்டர்கள் இதே கட்டுக்கோப்பா இருந்து அவங்க அந்த, அதாவது அந்த கேப்டன் எப்படி ஒரு வலுவான ஒரு இது பண்ணாரோ அதே அந்த மாதிரி அந்த அம்மாவும் சிறந்த ஒரு ஆட்சியை கொடுப்பாங்க. இல்ல ஒரு சிறந்த ஒரு நல்ல அவங்களும் படிச்சவங்க, நல்ல நாலேஜ் உள்ளவங்க, அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அதே மாதிரி இவரால் வளர்த்து விட்ட அரசியல் தாண்டி அரசியல்ல இவரோட ஆளுமையா இருந்தாரு, எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு.
ம் ம்
வந்த புதுசுல இவ்வளவு ஒரு அங்கீகாரம் யாருக்கும் கிடைக்காத ஒரு வாழ்க்கை அவருக்கு கிடைச்சது.
ம்
அதே மாதிரி சினிமா உலகத்திலையும் பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம் இருந்த கடனை வந்து ஒரே ஒரு முறை தலைவராகி எல்லா கடனையும் தீர்த்து வச்சாரு.
ம்
மிகப்பெரிய நடிகர்கள் ஜாம்பவங்களாக இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள் வளர்ச்சிக்கு இவருடைய முக்கியமான காரணம்.
ம் ம் ம்.
அப்படி இருந்தும் இவரை புறக்கணித்த நடிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க கத்துக்கிட்ட வித்து அப்படிதான். அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா மறைவுக்கு வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்துல வேட்டி மடிச்சு கட்டு போய் எல்லா இறுதி ஊர்வலத்துல கடைசி அடக்கம் வரைக்கும் சிறப்பா இருந்து பண்ணது வந்து கேப்டன். அவர் மட்டும் போகாம கூட நடிகர்கள் எல்லாம் ரஜினி சார் வரைக்கும் அதுல இருந்திருக்காருன்னா ஃபுல்லா கேப்டனோட, ஆமா, கேப்டனோட ஆளுமை மட்டும்தான் காரணம். அவர் வந்து எல்லா பல நடிகர்களை வர வச்சு அவரோட அடக்கத்தை கரெக்டா பார்த்தாங்க. ஆனா கேப்டனோட மறைவுக்கு வந்து அதுல கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆன மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு 10-20% தான் இருக்காங்க, ஒரு 80% மக்கள் ஆப்சென்ட். அது என்னன்னு தெரியல. கேட்டாங்க, நிறைய பேர் ஃபாரின்ல இருக்காங்க, நாங்க தனியா நினைவஞ்சலி பொங்கல்லாம் முடிஞ்சு நினைவஞ்சலி போடுறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அது வந்து சங்கத்திலையும் சங்கத்து மூலமா நிறைய பேர் வந்து அதை பண்ணியிருந்திருக்கணுங்கிறது எங்களோட ஆசை.
இல்லை, அவரை ரசிகராக ரசித்த ரசிகர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு கூட அவருடைய போட்ட பிச்சையில வாழக்கூடிய நடிகர்களுக்கு இல்லை. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அது என்னன்னா, அது எம்.ஆர். ராதா ஐயா சொன்ன மாதிரி தான், நன்றி கெட்ட உலகம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு டான்சர் யூனியன் பாத்தீங்கன்னா அத்தனை பேருக்கு டான்சருக்கு வேலை கொடுத்து, ஒரு துணை நடிகர் யூனியனுக்கு அவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்து, நடிகர் சங்க டிராமா ஆர்டிஸ்டுக்கு அவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்து, அத்தனை பேருக்கு அத்தனை யூனியன்லயும் வாழ வச்சவர் மட்டும் இல்லாம பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய உங்களுக்கே தெரியும், பல பெரிய நடிகர்களுக்கு இது பண்ணிருக்காங்க. ஆனா விஜய் சார்லாம் வந்திருக்காங்க. விஜய் சார்லாம் வந்து ரொம்ப மன மகிழ்ச்சி, ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா அந்த நேரத்துல அவர் வெளிநாட்டுல எங்கேயோ இருந்தாரு. ஆனா இருந்தாலும் விஜய் சார் வந்தார். விஜய் சாருக்கு இருக்கிற அக்கறை நிறைய பேருக்கு இல்ல. நிறைய நடிகர்கள் வரல, அது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். சாதாரண சின்ன சின்ன நடிகர்கள் வந்த மாதிரி கூட பெரிய நடிகர்கள் நிறைய பேர் வர முடியல.
Thank you. உங்களுடைய பகிர்வுகளை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி sir, நன்றி.
Thank you, thank you, thank you, thank you.
மக்கள் மீடியாவுக்கு வாழ்த்துக்கள்.